cv shanmugam, இந்த பக்கம் கேபி முனுசாமி, நீங்கள் எடுத்துடுங்க கேபி முனுசாமி, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு பின்பலத்தில் வந்து அதிமுகவை அழிக்க திட்டம் போடுறாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து என்ன நான் சொல்கிறேன்னா என்னோட அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு நல்லாவே தெரியும் எங்கே ஓடப்படுது. அதனால தான் அவர் ரொம்ப அமைதியாக போகிறார். சில வழக்குகள், இந்த வழக்குகளுக்குள்ள யாரெல்லாம் நீ நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி, அவருடைய அவர் என்ன சமுதாயம், அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருந்து வழக்கு கொடுத்தவங்க, நீதி கொடுத்தவங்க, இதெல்லாத்தையும் நீங்கள் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பின்புலத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய அதிமுக அழிக்கணும். இதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்தே புரட்சி தலைவி அம்மா காலத்திலிருந்து எப்படி அழிக்கிறதுக்குன்னு திட்டம் போட்டு வீகம் போட்டு வந்ததை Edappadi Palaniswami யை தூக்கி முன்னாடி உட்கார வச்சு பின்னாடி தட்டுனாங்க. இன்னைக்கு அந்த கர்மா அதே ஜூன் மாதம், ஜூன் இருபத்தி ரெண்டு பொதுக்குழு நடந்து கழகம் உடைக்கப்பட்ட பிறகு அதே ஜூன் மாதம் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டு நிற்கும். அதிமுக அழிக்க நினைச்சவன் அழிஞ்சு போவாங்கிறது இது ஒரு சரித்திரம். நான் இது வந்து ஓப்பனாகவே சொல்கிறேன். இது இதுக்கு பின்புலத்தில் anbumani ramadoss ஐயா ராமதாஸ் நல்லவர், அரசியலில் ரொம்ப அணுகுமுறை தெரிஞ்சவர், நான் இல்லைன்னு மறுக்கலை. அவரு தான் மகனை பற்றி வெளியில் சொல்கிறார், நல்லா புரிஞ்சுடுங்க. இந்த உண்மையை வெளியே சொல்லுங்கள், இங்கே என்ன நடந்துச்சுங்கிற உண்மையும் நீங்கள் சொல்ல சொல்லுங்கள். உண்மையை சொல்லுவார் அவர்.